ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திருவாலன் திருப்பதிகளுள் முதல் திருப்பதியான திருவரங்கம் பெரிய கோவில் தொடர்புடைய முக்கியத்துவம் வாய்ந்த நூத்தி எட்டு இடங்கள்.
கைமான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
இடம் அறுபத்தி ஒன்பது. ஆயிரங்கால் மண்டபம், ஸ்ரீ வரதராஜன் சந்நிதி, சங்கராந்தி மண்டபம், திருமாமணி மண்டபம், கனு மண்டபம். அகலங்கன் திருச்சுற்றின் வடகிழக்கு பகுதியில் அமைந்துள்ள மிகவும் பிரம்மாண்டமான ஆயிரங்கால் மண்டபம். இந்த ஆயிரங்கால் மண்டபம் ஹொய்சாளர்கள் ஆட்சி காலத்தில் பெருமாள் தேவன் என்பவரால் ஹொய்சால மன்னன் இராமநாதனின் முதலமைச்சர் கம்பைய தண்டராயன் ஆணைப்படி கட்டத் தொடங்கப்பட்ட மண்டபமாகும். ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டுகளில் ஆட்சியிலிருந்த முதலாம் சடையவர்ம சுந்தரபாண்டியன் என்னும் நம் சுந்தரபாண்டியன் இதனை பூர்த்தி செய்தான்.
ರಂಗ ರಂಗ ರಂಗಪತಿ ರಂಗನಾಥ.
ஆயிரங்கால் மண்டபத்தின் வடகிழக்கு மூலையில் மேல்தளத்தில் கோடை திருநாள் உற்சவத்தில் நம்பெருமாள் எழுந்தருளி அருள் பாலித்த மண்டபம். நம்பெருமாள் கோடை உற்சவம் கண்டருள்கையில் செந்தமிழ் பாடுவார் வீதி என்னும் விக்கிரமன் திருச்சுற்றின் கிழக்கு உத்தர வீதியிலிருந்து அரையர் கோஷ்டியினர் அரையர் சேவை செய்து இன்புற்று மகிழ்ந்ததும் வரலாறு. ஸ்ரீ பெரிய பிராட்டியார் காணும்படி தாயார் சந்நிதிக்கு நேர் எதிரில் இருந்த மணல் வெளியில் கோடை திருநாள் உற்சவத்திற்காக நம்பெருமாள் எழுந்தருளிக் கொண்டிருந்த இந்த உற்சவம் பின்னாளில் ஆலிநாடன் திருச்சுற்றில் ஸ்ரீ கோதண்டராமர் சந்நிதிக்கு எதிரில் மணல்வெளியில் உள்ள வெளிக்கோடை மண்டபம் என்னும் நம்பெருமாள் பூச்சாற்று உற்சவ மண்டபத்திற்கு மாற்றப்பட்டது. ஆயிரங்கால் மண்டபத்தின் வடக்கு கோடியில் தெற்கு நோக்கி அமைந்த ஸ்ரீ வரதராஜன் சந்நிதி. இதனை அடுத்து தெற்கு பக்கம் அமைந்த தை மாத சங்கராந்தி உற்சவத்தில் நம்பெருமாள் உபயநாச்சியாருடன் எழுந்தருளி திருப்பாவை சாற்றுமுறை கேட்டுகக்கும் சங்கராந்தி மண்டபம்.
இதனை அடுத்து தென்புறம் அமைந்துள்ள மார்கழி மாத திரு அத்யயன உற்சவத்தில் நாலாயிரப் பொருளாம் நம்பெருமாள் எழுந்தருளி ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் கோஷ்டியோடு அரையர் சேவையில் சாமவேதமாம் திருவாய்மொழி கேட்டருளும் இராப்பத்து உற்சவமான திருவாய்மொழி திருநாள் நடைபெறும் திருமாமணி மண்டபம்.
ரங்க ரங்க ரங்கபதி ரங்கநாதா.
தெற்கு கோடியில் அமைந்த தை மாதம் கணு பாரிவேட்டைக்காக நம்பெருமாள் எழுந்தருளும் கனு மண்டபம். கனு அன்று ஏகாதசியோ அமாவாசையோ வந்தால் அந்த வருடங்களில் மட்டும் நம்பெருமாள் வடக்கு நோக்கி திருமாமணி மண்டபத்தை கடாட்சித்து திருமஞ்சனம் கண்டருள்வார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. Yenthai Ramanujamuni Kainkarya Sabha-வில் ஆழ்வார்களின் நாலாயிர திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு நான்கு மூன்று ஆறு ஒன்பது எட்டு என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
श्रीमते रामानुजाय नमः। पञ्चाङ्गश्रवणम्। श्री गोविन्द गोविन्द गोविन्दः। अस्य श्री भगवताः महापुरुषस्य श्रीविष्णोराज्ञया प्रवर्तमानस्य आद्यब्रह्मणः द्वितीयपरार्ते श्रीश्वेतवराहकल्पे वैवस्वतमन्वन्तरे अष्टाविंशति तमे कलियुगे प्रथमे पादे जम्बूद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसुनाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे शरदृतौ तुलामासे षष्ट्याम् अस्यां शुभतिथौ इन्दुवासरयुक्तायां मूलानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.